எனக்கு நீதி கிடைக்குதா? கவர்னர் வந்திருக்கு. அப்படி கவர்னர் நீதி கிடைக்கல, நான் இங்கே தீ குளிப்பேன். நான் தீ குளிக்கிறதுக்கு முன்னால இந்த ஊரையும் கொடுப்பேன், உங்களையும் கொடுப்பேன்.
கருத்தியல் சரியில்லை அப்படின்னா அவங்களோட கருத்தியல் சரியில்லைப்பா அப்படின்னு நான் சொல்லலாம்.
மோஞ்சா போய் கழுவாத இட்லி கொண்டா மாதிரி, மோஞ்சா போய் கழுவாத இட்லி கொண்டா மாதிரி.
இல்லை என்னோட உங்களுக்கு முரண் இருக்குன்னா, இல்லை காளியம்மாள் வந்து இப்படி பேசுறது சரி கிடையாது அப்படின்னு நீங்க பேசலாம்.
எதுக்கு எடுத்தாலும் சந்தேகப்பட்டுக்கிட்டே இருக்கிறாரு மேடம். சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் சந்தேகப்படுறாரு மேடம்.
நீங்க சொல்றதுல எனக்கு உண்மையிலே தார்மீகமா நியாயமா பட்டுதுன்னா சரிப்பா நீங்க சொல்றதான் சரி, நான் பண்ணது தப்பு தான்ப்பான்னு சொல்லிட்டு போயிடலாம். இது எதுவுமே அவர் பண்ண மாட்டார். நீங்க பாத்துருக்கீங்களா?
இதுல ஆசிட்டு கலந்துருக்கு, எடுத்து மேல ஊத்துன்னு வச்சுக்கங்க, ரத்த கலரி ஆகி போகும்.
இவர் வென்று முடிப்பதற்கான காரணம் திராவிட முன்னேற்ற கழகம். அந்த கட்சியை எவ்வளவு கேவலமா பேசுவார்.
இப்படி திடீர்னு நல்லவளா மாறிட்டேன்னா எங்களுக்கெல்லாம் டவுட் வரும்ல. கொஞ்சம் ஸ்லோவா ஸ்டெடியா
போதும். அவர் கட்சியில இருக்கிறவங்களே அவர் எவ்வளவு மோசமா விமர்சிச்சிருக்காரு தெரியுங்களா? அவரை பொறுத்த வரைக்கும் ஒருத்தர் கருத்தியல் ரீதியா ஒடுக்க முடியாதுன்னு அவருக்கு நல்லா தெரியும். ஒருத்தர் சித்தாந்த ரீதியா ஒண்ணும் இல்லை அப்படின்றத அவர் புரிஞ்சுக்குவார். அதனால தனிநபர் தாக்குதல் தான் பண்ணுவார்.
நீ இப்ப பேசிக்கிட்டு பேச்சு, அத பாராட்டி பெரிய படிச்ச அறிவாளின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்கடா.
ஒரு ஒத்த வீட்டுக்காரரு மொத்த வீட்டுக்காரரையும் பேசுற மாதிரி அந்த கட்சிக்காரர்களே அவரோட பேச்செல்லாம் பெருசா எடுத்துக்கிறது கிடையாது.
மோசம் போயிட்டோம் ஐயா, மோசம் போயிட்டோம்.
எவ்வளவு மோசமா விமர்சிச்சிருக்காரு தெரியுங்களா? எவ்வளவு மோசமா விமர்சிச்சிருக்காரு தெரியுங்களா?
இது ஒரு மூஞ்சி.
5 அடி எக்ஸ்ட்ரா கூட வச்சிரு, ஆனா மூஞ்சி பத்தி எல்லாம் நீ பேசாத, அது உனக்கு தகுதி.
சாவடிச்சிருவாங்க.
நாம் தமிழர் கட்சி காளியம்மாள் வந்து திமுக
அது அவர் தான் கேட்கணும். சீமானே போலான்னு சொல்லிட்டாரு, சிக்னல் கொடுத்துட்டாரு.
போனால் போகட்டும் போடா, இந்த பூமியில் நிலையாய் வாழ்ந்தவர் யாரடா, போனால் போகட்டும் போடா.
நாம் தமிழர் கட்சி காளியம்மாள் வந்து திமுக அவங்களுக்கு அழைப்பு கொடுக்கப்பட்டது.
அது அப்படி வந்தால் மாண்புமிகு தமிழக முதல்வருடைய முடிவு.
இல்ல, திமுக வந்து அழைப்பு விடுத்திருக்குன்னு சொல்றாங்க. அவங்க
மாண்புமிகு தமிழக முதல்வருடைய முடிவு.
வந்துட்டாயா வந்துட்டாயா.
இந்த பார் முருகா, எனக்கு அன்னைக்கு ஒரு பேச்சு இன்னைக்கு ஒரு பேச்செல்லாம் கிடையாது. என்னைக்குமே ஒரே பேச்சு தான், ஒரே மூச்சு தான். என் கட்சி ஜெயிக்கணும். எந்த கட்சின்னு கேக்குறியா? என் தங்கச்சி.
திமுகவில் அவர் இணைவதற்கான பேச்சுவார்த்தை நடைபெறுவதாக நமக்கு தகவல் கிடைக்கப்பட்டிருக்கிறது.
விவகாரம் வில்லங்கமாயிட்டு இருக்கு.
கரெக்ட்.
இதை இப்படியே விடக்கூடாது.
விடவே கூடாது.
முதற்கட்டமாக சில மாதங்கள் சமூக செயற்பாட்டாளராக செயல்பட்ட பின்னர் திமுகவில் இணைவது குறித்து பேச்சுவார்த்தையும் சில கோரிக்கையின் அடிப்படையில் அந்த பேச்சுவார்த்தை நடைபெறுவதாக நமக்கு தகவல் கிடைக்கப்பட்டிருக்கிறது.
அவ்வளோ பெரிய காமெடி இல்ல இது.
அவங்கள அழைச்சிட்டு வந்தது நான் தான். இன்னைக்கு வந்து அவங்களுக்கு எல்லாருக்குமே எல்லா சுதந்திரம் இருக்கு. பக்கத்தில் நிற்கிறவரு கூட நாளைக்கு வேற ஒரு அமைப்புல போய் சேர்ந்து இயங்கணும்னு தோணுச்சுன்னா அவர் போகலாம்.
அட பாவி சண்டாளா!
வரும்போது வாங்க வாங்க வணக்கம், ரொம்ப நன்றின்னு சொல்லுவோம். போறதா இருந்தா போங்க, ரொம்ப ரொம்ப நன்றி வாழ்த்துக்கள்னு சொல்லுவோம். இதுதான் எங்களுடைய கொள்கை. உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். பருவ காலங்களில் இலையுதிர் காலம்னு ஒன்று இருக்கும். அது மாதிரி எங்க கட்சிக்கு இது கலை நூலின் காலம், கலை நூலின் காலம், கலை நூலின் காலம்.
உங்க வேலை மட்டும் பாக்குறீங்களா? தேவையில்லாதெல்லாம் பேசாதீங்க. கண்ட கண்ட நாய்க்கெல்லாம் நான் பதில் சொல்லணும்னு அவசியம் இல்லை.
அப்படி திடீர் திடீர்னு வருவாங்க போவாங்க. என்ன இப்போல்லாம் முன்னைக்கு இப்போ வெளியில போனால் நீங்கள்லாம் எடுத்து ஒரு பேச்சு மாதிரி போடுறதுனால கேள்வி கேட்கறதுனால எல்லாரும் ஒரு கடிதத்தை எழுதி வச்சுட்டு போறாங்க. நான் விலகுறேன் விலகுறேன் விலகுறேன்னு. அது உடனே நீங்கள் ஒரு பேச்சு மாதிரி எடுத்து போகிறதுனால அதுவும் எங்களுக்கு கேட்கறதுக்கு பார்க்கறதுக்கு ரசிக்கிறதுக்கு நல்லா தான் இருக்குது.
மரவட்ட மாதிரி இருக்கிற உனக்கு மசால் வட்டை சைஸ்ல எங்கேயோ ஒரு மச்சம் இருக்குடா.
ஒண்ணும் இல்லடா.
உன் கலருக்கு தெரியாது மச்சி.
எடுத்து போடுங்க. தங்கச்சிக்கு முழு சுதந்திரம் இருக்கு. கட்சியிலே இருக்கிறதா, கட்சியை விட்டு வேற போய் வேற இடத்துல போய் இயங்கி சேர்ந்து இயங்குறதாங்கிறத முடிவெடுக்கிற உரிமை அவங்களுக்கு இருக்கு.
அது முடியாது.
அதுல ஒன்றும் கருத்து நம்ம சொல்ல முடியாது.
சொல்றத கேட்க கேட்க எனக்கு நெஞ்சு முட்டுதியா.
நலந்தானா நலந்தானா உடலும் உள்ளமும் நலந்தானா.
பாத்தாடி வாத்தால கணக்குல பாடுற இடமா அது? வெந்த புண்ணுல வெடிய கொண்டாந்து வைக்கிறான்.
நாம் தமிழர் கட்சியின் பெண்கள் பாசறை மாநில ஒருங்கிணைப்பாளர் காளியம்மாள் தனது பொறுப்புகளிலிருந்து விலகியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது.
குத்தாலம் அருவியில குளிச்சது போல் இருக்குதா?
நாம் தமிழர் கட்சி பொறுப்பை குறிப்பிடாமல் அழைப்புதல்களில் தனது பெயரை குறிப்பிடுமாறு காளியம்மாள் கேட்டுக் கொண்டிருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது.
என்னை எப்படி புலம் போடுற ஆத்தா மீனாட்சி?
மணப்பாட்டில் நடைபெறக்கூடிய அந்த பரதர் நல சங்கம் என்கிற அந்த ஒரு நிகழ்ச்சி ஒன்றில் உறவுகள் சங்கமம் என்கிற நிகழ்ச்சியில் நாம் தமிழர் கட்சியின் மகளிர் பாசறை மாநில ஒருங்கிணைப்பாளராக இருக்கக்கூடிய காளியம்மாள் பிரகாசம் பங்கேற்பதாக அந்த பத்திரிகை ஒன்று வெளியாகி இருக்கிறது.
What is sudden surprise?
Yes, this is sudden surprise to me also.
இந்த பத்திரிகையில் தனது பெயர் மற்றும் காளியம்மாள் பிரகாசம் என்கிற பெயரின் கீழ் சமூக செயற்பாட்டாளர் என்று குறிப்பிட வேண்டும் எனவும், நாம் தமிழர் கட்சியின் மாநில நிர்வாகியாக இருக்கக்கூடிய சூழ்நிலையிலும் அந்த பொறுப்பை போட வேண்டாம், சமூக செயற்பாட்டாளர் என்று போட்டுக்கொண்டு பத்திரிகை அச்சிட வேண்டும் என்று நாம் தமிழர் கட்சியின் மாநில ஒருங்கிணைப்பாளராக, அதாவது மகளிர் அணியோட மாநில ஒருங்கிணைப்பாளர் இருக்கக்கூடிய காளியம்மாள் கேட்டுக்கொண்டதாக தகவல் வெளியாகி இருக்கிறது.
அது எனக்கு பைத்தியம் முடிச்சு போச்சு. நான் லூசு.
நாத்தாக்க பொறுப்பை குறிப்பிடாமல் அழைப்பதற்களில் தனது பெயரை குறிப்பிடுமாறு காளியம்மாள் கேட்டுக்கொண்டிருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறது.
அந்த விளையாட்டுத்தனம் போகவே இல்லப்பா.
அடுத்த மாதம் தூத்துக்குடி மணைப்பாட்டில் நடைபெறக்கூடிய அந்த உறவுகள் சங்கமம் எனும் நிகழ்வில் சமூக செயற்பாட்டாளராக பங்கேற்க காளியம்மாள் வந்து ஒப்புக்கொண்டிருக்கிறார்.
அப்பாடா.
திமுக காங்கிரஸ் நிர்வாகிகள் பங்கேற்கும் நிகழ்வில் பங்கேற்று நாதக காளியம்மாளும் ஒரே மேடையில் அந்த மேடையில் பங்கேற்கவிருக்கிறார்.
அந்த நீங்களே கேளுங்க.
நீ ஒன்னும் கவலைப்படாத, நான் கேட்கிறேன்.
அவர்கள் பெயர், அதாவது திமுக காங்கிரஸ் உள்ளிட்ட நிர்வாகிகள் மற்றும் தலைவர்கள் பெயர் வந்து கட்சியின் பொறுப்பு பெயர்களுடன் குறிப்பிட்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில் காளியம்மாள் பெயர் மட்டும் சமூக செயற்பாட்டாளர் என்று குறிப்பிடப்பட்டிருக்கிறது.
அது எப்படி?
அது எப்படிமா?
அதான் நானும் கேக்குறேன், எப்படி?
சமந்தி, உங்களுக்கு தெரியுமா அது?
அது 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 வந்து
நாம் தமிழர் கட்சியின் பெண்கள் மகளிர் பாச, அதாவது மகளிர் பாசறை மாநில ஒருங்கிணைப்பாளராக இருக்கக்கூடிய காளியம்மாள் பெயர் சமூக செயல்பாட்டாளர் என குறிப்பிட்டுள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது.
என்ன கொடுமை சார்.
ஏற்கனவே கடந்த 2 மாதங்களாகவே காளியம்மாள் கட்சியில் எந்த ஒரு பணியிலும் ஈடுபடாமல் ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலிலும் பிரச்சாரத்திற்கு செல்லாமல் கட்சியிலிருந்து ஓரங்கட்டப்பட்டு விட்டதாக சொல்லப்பட்டிருந்தார். அவரும் தொடர்ந்து எந்த ஒரு கட்சி நிகழ்ச்சியிலும் எங்கும் பங்கேற்காமல் ஒதுங்கியிருந்தார். இந்நிலையில்தான் தொடர்ந்து அவர் கட்சியை விட்டு விலகிவிட்டார் என்று பேசப்பட்டு வரும் நிலையில் தற்போது இந்த சமூக செயற்பாட்டாளர் என்று குறிப்பிட்டு பத்திரிகை அச்சிடப்பட்டுள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது.
இதெல்லாம் தாண்டி எப்படி ஆரம்பிக்க போற, எங்க ஆரம்பிக்க போற?
முடியாதுங்கிற
கஷ்டம்தான்.
கட்சி சார்பற்ற நிகழ்ச்சி என்பதால் நாதக பொறுப்புடன் பெயரை அச்சிடவல் என காளியம்மாள் தரப்பில் விளக்கமானது சொல்லப்பட்டிருக்கிறது.
ஓ மாலா, எரிச்ச தாங்க முடியலடி.
கட்சி சார்பற்ற நிகழ்ச்சி என்பதால் தனது பெயர் அவ்வாறு குறிப்பிடப்பட்டிருப்பதாக காளியம்மாள் கூறுகிறார்.
என்னடா சிலிப்பு?
வேடிக்கையா இருக்கு.
என்ன வேடிக்கை? என்ன டிக்கெட் போட்டு கண்காட்சியா காட்டிக்கிட்டு இருக்காங்க?
கண்காட்சி இல்லடா, இது கண்கொள்ளா காட்சி.
அது மட்டுமின்றி நாத்தாக்காவில் நீடிக்கிறீர்களா என்று கேட்கப்பட்ட கேள்விக்கு இல்லை என்றும் சொல்லவில்லை, ஆம் என்றும் சொல்லவில்லை. இன்று அதாவது நாத்தாக்காவில் நீடிக்கிறேனா இல்லையா, இந்த கடந்த 2 மாத காலமாக தொடர்ந்து பேசப்பட்டு வரக்கூடிய இந்த தகவல்களுக்கெல்லாம் இன்று முழுமையான தெளிவான விளக்கத்தை தான் அளிப்பதாகவும் காளியம்மாள் கூறியிருக்கிறார்.
மசாலா மண்டல அடிக்க கொடுத்தோம்.
If you are bad, I am your dad.
கேவலமான எண்ணம் படைத்த மனிதராக மைக் புலி சீமான் உள்ளதாக திருச்சி டிஐஜி வருண்குமார் கடுமையாக விமர்சித்துள்ளார்.
வில்லங்கத்தை விலை கொடுத்து வாங்கி டெக்கரேட் பண்ணி கூட்டி வந்திருக்காங்களே, எவ்வளவு இடைஞ்சல் பண்றாங்க.
சீமானுக்கு எதிராக தொடர்ந்துள்ள வழக்கின் விசாரணைக்காக திருச்சி நீதிமன்றத்தில் ஆஜரான பின் வருண்குமார் பேட்டியளித்தார்.
என்ன பண்ண போறானோ? அப்படி ஐயனாரே குலதெய்வமே, உன் பிள்ளைய கூடயே இருந்து காப்பாத்துப்பா.
இல்ல இல்லைங்க, நான் இப்போ நீதிமன்றத்தில் இருக்கிறதுனால நான் அதை பத்தி பேச விரும்பல.
பாத்தியானே எவ்வளவு டீசெண்டா நடந்துக்கிறாரு.
தப்பு பூரா நம்ம மேல வச்சுக்கிட்டு அவரு தப்புன்னு சொல்றது தப்பு சார். நியாயம் அவரு பக்கம் இருக்கு சார். நியாயம் அவன் பக்கம் இருக்கா? இவன் நம்மள புது ஆங்கில டீல் பண்றானே.
நிச்சயமாக வாபஸ்ல வாங்கல. நான் வாபஸ் வாங்குற மாதிரி இருந்தா நான் என் கோர்ட்ல கேஸ் போடுவேன்.
மோசம் போயிட்டோம் ஐயா, மோசம் போயிட்டோம்.
மைக்கு புலிகேசியோட தரம் அவ்வளவுதான். மைக்கு புலிகேசியோட தரம் அவ்வளவுதான்.
எப்படி சார் இவ்வளவு கரெக்டா சொல்றீங்க? எப்படி?
அது பார்த்தாலே தெரியுது சார்.
விவாகரத்து அப்படின்னு சொல்லி போடுறாரு, அது பர்சனல் மேட்ரு.
அடியாட்ல சாஃப்டா டீல் பண்றதுக்கு நான் ஒன்னும் முட்டை போண்டா இல்ல. 1000 பேர் வந்தாலும் அந்தர் பல்ட்டி அடிக்கிற அனகோண்டா.
திண்டுக்கல் டிஐஜி என் ஒய்ஃப் இருக்காங்க. ஏதோ கேவலமான எண்ணம் படைத்த மனிதராக இருப்பாருன்னு நினைக்கிறேன். பார்த்து பார்த்து பார்த்து.
டேய் டேய் படுவா, உன்னை நான் எங்க போனாலும் விட மாட்டேன்டா. டேய் எங்க போனாலும் விட மாட்டேன்டா.
ஒரு பொறுப்புள்ள காவல்துறை அதிகாரியின் வேலையா திமுகவின் மாவட்ட செயலாளர்கள்லாம் கூட ஒழுங்கா இருக்கும்போது நீ இதையே ஏன் பேசிட்டு நீங்க கேட்கணும்.
நானும் பழிக்காத மாதிரியே எவ்வளவு நேரம் நான் அடிக்கிறது.
நான் ஏதாவது பேசுனா நீங்க அப்படி பேசுறாரு இப்படி பேசுறாருன்றீங்க. தேவையில்லாத ஒரு போலீஸ் அதிகாரி அந்த வேலையை தான் பார்க்கணுமே ஒழிய ஒரு கட்சிக்காரன் மாதிரி திருப்பி திருப்பி சீண்டிக்கிட்டு இருந்தா அப்ப வெறி வருமா வராதா?
எப்படி சார் நீங்க வாங்க ஒரு வாங்க, ஏன் பயப்படுறீங்க? வாங்க, நான் அடிக்கலாம் மாட்டேன், வாங்க.
நீங்களே பாருங்க, நீங்க அவர் தானே போய் கேட்கணும். யோ உன் வேலை என்னையா அதை பாரியா. நீ
வந்து இடிச்சேன்னு வச்சுக்கேன், குடிச்சல கொப்பளிச்சிருவாரு. கூட்டுப்படா.
இத்தனை காவல்துறை அதிகாரிகள் இருக்கும்போது, இவ்வளவு ஐபிஎஸ் அதிகாரிகள் இருக்கும்போது இவர் மட்டும் இந்த வேலையை தொடர்ச்சியா செஞ்சுக்கிட்டு இருக்காரு. அதை நீங்க கேட்க மாட்டேங்கிறீங்களே, என்னையே கேட்டுக்கிட்டு இருக்கீங்க. நான் உங்க முன்னாடி உட்கார்ந்து பதில் சொல்றதுனாலயா?
குமார் பேரை உச்சரிக்கிறதுக்கு உனக்கு எந்த அருகதையும் கிடையாது. அவன் தங்கமான பையன்.
அவரை கேளுங்க, என்னையா பழக்கம், என்னையா அப்படி பண்ணிட்டு இருக்காங்கன்னு. உயர் காவல்துறை அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்கணும், ஆட்சி அதிகாரத்தில் இருக்கவங்க கேட்கணும். அவங்க தான் அனுமதிக்கிறாங்க, பேச சொல்றாங்க, அவரை திருப்பி திருப்பி இழுத்து விடுறாங்க.
அப்படியாடா மயிறு, சரிடா மயிறு, ஓகேடா மயிறு.
அவர் ஒரு அரசாங்கம் நடத்துவாரு. நீங்க எங்க வழக்கு போடுங்க எங்க கட்சிக்காரர் மேல, அங்க இருக்கிற ஒருத்தரை சொல்லி அங்க ஒரு வழக்கு போட சொல்லி தூக்கிட்டு போயிருவாப்ல. அதுக்கு தான் அவருக்கு பதவி உயர்வு கொடுக்குறாங்க, அவரு அதே இடத்துல இருக்க வைக்கிறாங்க.
இனிமேதான் மச்சான் நீ சேஃப்டியா இருக்கணும். ஒரு தடவை அடிக்க ஆரம்பிச்சுட்டாளுங்க, தென்ன தென்ன அடிக்க ஆரம்பிச்சிருவாங்க.
போனவொடனே செல்போனை பறிச்சிருவாப்ல. அவருக்கு வேலையே செல்போன் திருடுறது தான். அப்புறம் அதுக்குள்ள இருக்கிற அந்த குரல் பதிவுல திருடுறது தான்.
போட்டனா பொளந்துரும். டேய் நீ வெளியில வா, உன் கண்ணாடிக்கு நல்லா உடைச்சு உன்னை கண்டமாக்கல. உனக்கெல்லாம் பகல்ல பசங்க கேக்குது. பாவி சிரிக்கி மக்கா.
நீங்க இந்த பத்திரிகையாளர்கள்லாம் அந்த அண்ணா பல்கலைக்கழக தங்கச்சி அந்த பாலியல் வன்கொடுமையில வந்து அந்த இதுக்காக அந்த பத்திரிகையாளர்கள் அலைபேசியை வாங்கினவுடனே நீங்க அவ்வளவு கோவப்பட்டீங்களே. இதுவரை 14 அலைபேசியை எங்க பிள்ளைகளுடைய அலைபேசியை எடுத்து வாங்கியிருக்காங்க. அப்பெல்லாம் நீங்க கோவப்பட்டிருந்தீங்கன்னா நியாயமா? அதுக்கே ஒரு தீர்வு வந்திருக்கும்ல.
பில்டப் பண்றணும், பீலா விடணும், அது முக்கியம் இல்ல. நம்ம எது பண்ணாலும் இந்த உலகம் நம்மள உடனே உத்து பார்க்கணும்.
அது உங்களுக்கு பாதிப்பு வந்தா மட்டும் நீங்க கோவப்படுறீங்க, அது ஒண்ணும் பண்ண முடியாது. உங்களுக்கு எல்லாருக்குமே நாங்கன்னா நான்னா ஒரு வெறுப்பு இருக்கு. அது என்ன என்ன அவனை திட்டலாம், அவன் கட்சியிலிருந்து போகலாம். இப்ப எத்தனை கட்சியிலிருந்து என் கட்சியிலிருந்து சேர்றாங்க, அதையெல்லாம் நான் சொல்லிட்டு இருக்கேன்னா
<laughs> கலியுக கர்ணனே, நீங்க நல்லா இருக்கணும். உங்களை மாதிரி உள்ளவங்களால தான் இந்த நாட்டுல அப்பப்ப மழையே பெய்யுது.
திமுக இருந்து என் கட்சியில சேர்ற ஆளுகளை காட்டணுமா?
அதுக்கு விழா வச்சு சொல்லணுமா? உங்களை மாதிரி நான் அது இந்த மாதிரி விளம்பரம் பண்ணிக்கிட்டு தெரியணுமான்னு சொல்லுங்க.
டி ஆபீஸை தான் மூடணும். எது? டி ஆபீஸை தான் மூடணும்.
அவ்வளவு கேவலமா இருக்குது. நாங்க எங்க கட்சி கட்சியாவே இல்லை, ஆனா கட்சியிலிருந்து வர்ற ஆட்கள் அவர்களுக்கு இனிப்பா இருக்குது. ஐயோ 3000 பேர் வந்து 4000.
நீ இப்படியே பேசிட்டு மாமா, அப்ப கட்சியை கழிச்சிட வேண்டியது
தானா கலைஞ்சிரும். அண்ணியாரே எது?
நானே பாக்குறேன், இவ்வளவு பேர் இருந்தானடா கட்சியில, திடீர் திடீர்னு 3000 4000 பேர்.
சரிடா மாட்டுப்பலா நல்லா சரி.
எல்லாரும் இந்திய தாய்மொழிங்கிறாங்க, இந்திய தேசிய மொழி ஆக்கணுங்கிறாங்க. நான் ஹிந்தி தான், ஆனா நான் விரும்பல.
சூப்பர்.
ஒரு மொழியை கொண்டு வந்து மத்த மொழியெல்லாம் அடக்குறீங்களே, அடக்குனா வெடிகுண்டு மாதிரி வரும்.
இதான் எனக்கு தெரிஞ்ச விஷயமாச்சே.
எல்லாருக்கும் மொழி பற்று வேணும். நான் இங்க வந்தப்போ எங்க அப்பா என்ன தமிழ் மீடியத்துல சேர்த்தாரு. தமிழ்நாட்டுல இருக்கிறோம், நம்மள வாழ வச்ச பூமி, இந்த மொழி நம்மளுக்கு தேவை அப்படின்னாரு எங்க அப்பா.
உள்ளுக்குள்ள உறுத்தல புறம்போ அப்படின்னு உங்க மனசாட்சி உங்களை பார்த்து கேள்வி கேட்காத மிஸ்டர் பார்த்தசாரதி.
நான் தமிழ்ல படிச்சேன். பிளஸ் அது தமிழ்நாடு என்ன வந்தாரை வரவேற்கும் பூமிமாங்க. 11வது நான் எக்ஸாம் எடுக்கிறப்போ என்னுடைய மாவட்டத்திலே முதல் மாணவியா தமிழ்ல நான் வந்தேன்.
ரெடியா இருக்கு. தைரியத்தை படப்படாது, அசிங்கமா இல்லையா அண்ணனுக்கு ராஸ்கல்.
வாங்க தம்பி வாங்க.
இந்தி நம்ம இந்திய போடான்னு தானே சொல்றோம், வேண்டாம் தானே சொல்றோம்.
எங்களுக்கு இந்தி தெரியாது போடா இல்ல, இந்தி வேண்டாம் போடா. எங்க கோட்பாடு. இந்தி தெரியாத போடா தெரிஞ்சா சரியா? எனக்கு வேண்டாம் பாப்பா.
மானம் கெட்ட பையன்.
சோதனை போதுமடா சாமி, வேதனை தான் வாழ்க்கை என்றால் தாங்காது பூமி, வேதனை தான் வாழ்க்கை என்றால் தாங்காது பூமி, சோதனை மேல் சோதனை போதுமடா சாமி.
சீமான் மேல நான் கொடுத்த பாலியல் வழக்க குவாஷ் பண்ண சொல்லி சீமான் வந்து ஹைகோர்ட்ல ஒரு வழக்கு போட்டிருந்தாரு.
என் வயிறு எரிஞ்சு சொல்றேன்டா, உங்க கையெல்லாம் விளங்காம போகணும்.
அந்த வழக்கை வந்து விசாரிச்ச நீதிபதிகள் வந்து அது ஒரு பாலியல் வழக்கு, அதை வந்து குவாஷ் பண்ண முடியாது, அதை வந்து விசாரணை பண்ணி என்ன அப்படின்னு அதுக்கு காவல்துறை நீதி வழங்கணும் அப்படின்னு ஒரு ஆர்டர் பாஸ் பண்ணியிருந்தாங்க.
என்னடா ரொம்ப பயமுறுத்துறீங்க.
நீதிமன்றத்துக்கு என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
மஜா.
என்னோட முழு ஒத்துழைப்பு நீதிமன்றத்துக்கு இருக்கும் அப்படின்று இந்த வீடியோல நான் தெளிவுபடுத்துறேன்.
Thank you, thank you.
இந்த இன்டர்ம் ஆர்டர் இப்படி வந்த உடனே நாம் தமிழர் கட்சியோட சாட்டை துரைமுருகன் ஒரு காணொலி போட்டிருந்தான் போல, இந்த மாதிரி விஜயலட்சுமி ஒரு மனநோயாளி அப்படின்னு சொல்லிட்டு.
என்ன என்ன தேடுறாங்க?
நாம் தமிழர் கட்சியில யாராவது சோறு திங்கிறவங்க இருந்தா, அதாவது சோறு அப்படின்னு திங்கிறவங்க இருந்தா,
இந்த பாரு, நம்ம ரெண்டு பேர் தான் இருக்கோம். டீசெண்டா முடிச்சுக்க.
எப்படி?
உயிர் மேல ஆசை இருந்தா கால்ல வந்து மன்னிப்பு கேட்டு கண் இமைக்கிறதுக்குள்ள ஓடி.
என்னது?
என்னைய டீசெண்டா முடிச்சுக்கிறோங்கிற கையை முறுக்கிற நீ.
இந்த கேவல புடிச்ச கேஸ்ல வந்து சீமானுக்கு யாருமே வக்காலத்து வாங்க மாட்டாங்க.
பாத்தியானே எவ்வளவு டீசெண்டா நடந்துக்கிறாரு.
தப்பு பூரா நம்ம மேல வச்சுக்கிட்டு அவரு தப்புன்னு சொல்றது தப்பு சார். நியாயம் அவரு பக்கம் இருக்கு சார். நியாயம் அவன் பக்கம் இருக்கா? இவன் நம்மள புது ஆங்கில டீல் பண்றானே.
ஏன்னா நானும் சீமானும் வாழ்ந்த காலகட்டத்துல சீமான் கூட சாட்டை துரைமுருகன்லாம் எவனுமே கிடையாது, கட்சியே கிடையாது.
So sad.
என்ன ஆச்சு அப்படின்றது எனக்கும் சீமானுக்கும் மட்டும்தான் தெரியும்.
ரெடியா இருக்கு.
தைரியத்தை படப்படாது. அசிங்கமா இல்லையா அண்ணனுக்கு ராஸ்கல்.
சோ இன்னைக்கு வந்து நீ என்னைய மனநோயாளின்னு சொல்லிக்கிறியோ, நீ என்னைய வந்து பைத்தியம்னு சொல்லிக்கிறியோ, எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லடா சாட்டை துரைமுருகன். நீ எல்லாம் பண்ற பாத்தியா கொழுப்பு, அதுக்கு சீமான் அடிக்கிற அடிக்கு நீங்க எல்லாம் காணாமலே போயிடுவீங்க. இதே மாதிரிதான் சீமானுக்கு வக்காலத்து வாங்கின நிறைய பேர் நாம் தமிழர் கட்சியில இன்னைக்கு கட்சி விட்டே ஓடியே போயிட்டாங்க.
இத பாரு, அரசியல் வாழ்க்கையில் இதெல்லாம் சகஜம்மா.
அதனால நீ எல்லாம் எனக்கு ஒரு பிரச்சனையே கிடையாது. இது ஒரு நேர்மையான கேஸு. எல்லாத்தையுமே நான் நேர்மையா தான் சொல்லியிருக்கேன். எல்லாத்துக்கும் ப்ரூஃப் சப்மிட் பண்ணிருக்கேன்.
போட்டனா பொளந்துரும். டேய், நீ வெளியில வா, உன் கண்ணாடிக்கு நல்லா உடைச்சு உன்னை கண்டமாக்கல. உனக்கெல்லாம் பகல்ல பசங்க கேக்குது ராஸ்கல். பாவி சிரிக்கி மக்கா.
காவல்துறை இதை நேர்மையா வந்து விசாரிச்சுட்டு இருக்கிறாங்க.
டேய் டேய் படுவா, உன்னை நான் எங்க போனாலும் விட மாட்டேன்டா. டேய் எங்க போனாலும் விட மாட்டேன்டா.
என்னன்றத நீதிமன்றம் வந்து எனக்கு வந்து நீதி கொடுக்கும். ஏன்னா சீமானை காப்பாற்ற வேண்டிய அவசியமே எனக்கு கிடையாது. நீங்கெல்லாம் இருக்கீங்க இல்லையா, கொழுப்பு புடிச்சுன்னு நீங்கெல்லாம் கூட இருக்கிறீங்க இல்லையா, நீங்களே காப்பாத்திக்கோங்க.
மோசம் போயிட்டோம் ஐயா, மோசம் போயிட்டோம்.
மீடியாவுக்கு தெரியப்படுத்திடுறேன், இந்த கேஸு ப்ரூவ் ஆகும்போது அது எனக்கு தான் சாதகமா அமைய போகுது.
அட பாவிங்களா, எல்லாருமா சேர்ந்து என்ன ஏமாத்திட்டீங்களாடா. இது ஏன்டா எனக்கு முன்னாடியே சொல்லல?
என்னோட முழு ஒத்துழைப்பை நீதிமன்றத்துக்கு நான் அளிப்பேன் அப்படின்றத இந்த வீடியோ வாயில மீடியாவுக்கு தெரியப்படுத்துறேன்.
சொல்றா, என்ன நம்ம பேசுவே பேசுறா, ஏதாவது பேசுறா.
தயவு செஞ்சு இதை டெலிகாஸ்ட் பண்ணுங்க, ஏன்னா மக்களுக்கும் இந்த விஷயம் ரீச் ஆகணும்.
இனிமேதான் மச்சான் நீ சேஃப்டியா இருக்கணும். ஒரு தடவை அடிக்க ஆரம்பிச்சிட்டாளுங்க, தென்ன தென்ன அடிக்க ஆரம்பிச்சிருவாங்க.
நான் கொஞ்சம் மென்டல், எந்த நேரத்துல என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது.
சின்ன பிள்ளைல எல்லாம் பேய் அப்படின்னு பயப்படுவாங்க.
என்ன மச்சான், நான் இருக்கிற இடத்த சொல்ல வேணானா, பையன் சொல்லிட்டானா?
நான் சுடுகாட்டுல தான் போய் அந்த படுத்தே கிடப்பேன்.
உனக்கு அறிவு இருக்கா? நான் கேக்குறதுக்கு பதில் சொல்லு. இல்ல இல்ல சொல்லு சொல்லு சொல்லு. உனக்கு அறிவு இருக்கா?
அங்க விளக்கறியும், அதுலதான் போய் படிப்பேன்.
குத்துனா பெரிய பீட்ரு இவரு.
அப்ப எனக்கு அச்சமே கிடையாது. நான் வீரன், எனக்கு வந்து படையில அந்த வேலை, சண்டைக்கு நான் தனியா தான் போவேன்.
தகவல ஒரு அளவுக்கு மேல பண்ண
மச்சான் என்னை அடிக்க வர்றான், 4 பேர் வாங்கன்னு கூட்டிட்டு போக வந்து நாய் நரி கிடையாது, நான் புலி.
கொட்டை எடுத்துதான் எடுக்காததா?
எடுத்ததா.
புலி நக்குனால நீ செத்து போயிடுவ. உனக்கு புலி மாதிரி ஒரு குழந்தையா? தப்பு தப்பா காட்டுற.
இங்க எங்களுக்கு ஒரு தம்பி இருக்கான். இந்த பிரசாந்த் கிஷோர் பாண்டேயை விட 10 மடங்கு 20 மடங்கு அறிவாளி.
சரி சரி சரி, அண்ணன் பிர்லி இந்த பிரசங்கம் பண்ணாரு.
ரங்கராஜ் பாண்டே.
ஏய்யா
சும்மா.
அவனுக்கு இந்த பிரசாந்த் கிஷோர் பாண்டேக்கு தமிழ்நாடு தெற்கது வடக்குது, எத்தனை ஆறு இருக்கு, ஏரி இருக்கு, குளம் இருக்கு, எத்தனை சமூகம் இருக்கு, எதுவும் தெரியாது.
என்னிடம் வராதீர்கள் தம்பிகளே. சரி சரி, வகுந்து விடுவேன். சரிங்க சரி. எழுத்தாணியை சங்கிலே குத்தி விடுவேன்.
ஆனா பாண்டேக்கு தெரியும், தெற்கு வடக்குல முக்கு முடு கூட தெரியும். நீ அவனை ஸ்ட்ராட்டஜிஸ்டா வச்சு வேலை செய்ய பார்ப்போம்.
யாரா நீ? யாரு?
அந்த ராபின் சிங் சர்மாக்கு பதிலா எங்க ஊர்ல ஒருத்தர் இருக்கார், ஹரிஹர ராஜ சர்மா.
இந்த வெறு பேத்துற வேலை வேணாம், போடா.
ஐயா எச் ராஜா, அவர் பேர் அறிஞர். அவருக்கு தமிழ் தெரியும், தமிழ் இலக்கியம் தெரியும், பாண்டேக்கும் தெரியும். அவங்கள வச்சு ஒரு தடவை வேலை செஞ்சு பாரு.
எல்லாரும் நீங்க முருகன் கோயிலுக்கு போனா என்ன பண்ணுவீங்க? நாங்க என்ன பண்ணுவோம் தெரியுமா? நல்லா கறி சாப்பிட்டுட்டு தான் போவோம்.
சரியான லூசு கூடமா, லூசு கூட.
உண்மையிலே நான் வந்து கறி சாப்பிட்டு எல்லாம் கூடி உட்காந்து கறி சாப்பிட்டு அரோகரா போலீஸ் தான் போவோம். நான் தான் நேரடி பேரங்கிறதுனால எனக்கு தெரியும்.
சீமானுடைய உண்மையான பேர் என்ன? சைமன். அவங்களோட அப்பாவோட பேர் என்ன? செபாஸ்டின். செந்தமிழ்ல இருந்து மாத்திக்கிறாப்ல.
நான் தான் நேரடி பேரங்கிறதுனால எனக்கு தெரியும். எப்படின்னா, ஏய் வேலை வச்சு வேட்டையாடி சாப்பிட்ட நம்ம பாட்டனுக்கு என்னடா வெள்ளரிக்காய் வெண்டைக்காய் தின்னுட்டு போறது, வாடா ஒன்றும் கோச்சுக்க மாட்டாப்புலடா அப்படின்னு தான் நாங்கள் போவோம். அது மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒரு முறை.
அதிகமா பேசினா செருப்பால் அடிப்பேன்டா. மாப்ள, இங்க வச்சு அடிச்சா பத்தாதுடா, நம்ம பேட்டையில வச்சு அடிக்கணும்டா.
சார், பண்றது முஸ்லீம்கள் மட்டும் இல்ல, மேல போய் நேர்த்திக்கடன் செலுத்துறது, ஆடுகோழி வெட்டினது, சாப்பிட்டது, பரிமாறினது எல்லாம் இந்துக்களும் பண்ணிருக்காங்க.
முட்டாள்களுக்கு சேர்த்தா சார் சொல்றேன். அந்த முட்டாள்களுக்கு சேர்த்தா சொல்றேன். அந்த முட்டாள்களுக்கு சேர்த்தா சார் சொல்றேன். அந்த முட்டாள்களுக்கு சேர்த்தா சொல்றேன்.
சார், என்னுடைய நம்பிக்கை, நான் அதை பண்றேன்னு ஒரு இந்து சொன்னாலும் அவனை முட்டாள்னு நீங்க சொல்றீங்கன்னா அது என்ன வாதம்?
முட்டாள் தான் அது.
பேசாதே.
எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன், எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன். This is what I want. Take okay. Crazy bugger. எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன், எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன். ஏய் ஆப்பிள் ஜூஸ் குடா.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ண மறக்காதீங்க. அப்படியே உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு லைக்கும் தான் இந்த வீடியோவை மற்ற நண்பர்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க.